மத்திய பொதுத்துறை நிறுவனமான மணல் நிறுவன வேலைவாய்ப்பு குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்ன வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். அரிய வகை மணல் நிறுவனம் என்று அழைக்கப்படும் IREL இந்திய நிறுவனத்திலிருந்து பல வகையான காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கு 40 முதல் 60 வயது உள்ள 10 ஆண்டு அனுபவம் கொண்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கும் துறைகள் கெமிக்கல், மெக்கானிக்கல், உலோகவியல், சுரங்கவியல், MBA, மேலாண்மை பட்டப்படிப்பு, PhD பட்டதாரிகளும் இந்த பணிகளுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஆர்வமுள்ள தகுதி வாய்ந்த நபர்கள் விண்ணப்பிக்கலாம். நேர்முக தேர்வுகள் மூலமாக பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு இறுதி நாள் பிப்ரவரி 6ஆம் தேதி. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் pesp.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த இணையதளத்திலிருந்து அதிகாரப்பூர்வ விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து விண்ணப்பிக்கலாம். ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கு பிப்ரவரி 6ஆம் தேதி இறுதி நாள். இதுபோன்று பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் அனைத்துமே இந்த pesp.gov.in என்ற இணையதளத்தின் மூலமாக விண்ணப்பிக்கலாம்.